Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தரிசன வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். First King chapter 13 verse 4. பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்திற்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபோது அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவனுக்கு விரோதமாக நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிற்று. தீர்க்கதரிசிக்கு விரோதமாய் கைகளை நீட்டின யெரொபெயாம். கர்த்தர் அந்த இளம் தீர்க்கதரிசியை அனுப்பினார் எரேமியாக்கு எதிராய் தீர்க்க தரிசனம் உரைக்க. அவன் தைரியமாய் தீர்க்க தரிசனம் உரைத்தான். இந்த பலிபீடம் வெடிக்கும் அடையாளம் என்று சொல்லி அழகாய் தெளிவாய் சொன்னான். இந்த பலிபீடத்துல நீ அந்நியர்கள் ஆசாரியர்கள் ஏற்படுத்தினபடினாலே அந்த ஆசாரியருடைய எலும்புகள் எல்லாம் அதில் பலி செலுத்தப்படும் என்று, சுட்டெரிக்கப்படும் என்று சொல்லி தெளிவாய் தீர்க்க தரிசனம் உரைத்தான். அவன் உரைத்த தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை யெரொபெயாமுக்கு. உடனே தீர்க்கதரிசிக்கு எதிராக கைகளை நீட்டினான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில யாருக்கு எதிராகவும் கை வாயை நீட்டிடாதீங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் ஆண்டவர் கேட்டு செய்யுங்க. துணிகரமாய் எந்த விஷயத்திலையும் கை வாயை நீட்டிடாதீங்க. நீட்டினீங்கன்னா நீட்டின கையை மடக்க முடியாது, மறுத்துரும். நீங்க கையிட்டு செய்யற காரியம் மறுத்து போகக்கூடாது. நீங்க கையிட்டு செய்யற காரியம் ஜெயித்து விளங்கணும். நீங்க கையிட்டு செய்யற காரியம் ஜெயித்து விளங்கணும்னு சொல்லி விரும்பினா யாருக்கு விரோதமாகவா கையை நீட்டிடாதீங்க. எந்த கர்த்தருடைய அபிஷேகம் பெற்ற மனுஷனுக்கு கை நீட்டிடாதீங்க. அவர் சில்ட்ரன் மினிஸ்ட்ரி செய்யறவரா இருக்கலாம், சிறுவர் ஊழியம் செய்யறவரா இருக்கலாம், இல்ல ஒரு அப்போஸ்தல ஊழியத்துல கூட இருக்கலாம். சிறுவர் ஊழியம் செய்கிறவர் சிறியவர் என்று வேதம் சொன்னதில்லை. அப்போஸ்தல ஊழியம் செய்கிறவர் பெரியவர் என்று தேவன் பாகுபாடு பார்க்கிறதும் இல்லை. அவரவர் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை அவரவர் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று உண்மையாய் செய்கிறார்களா என்றுதான் கர்த்தர் பார்க்கிறார். அந்த உண்மையுள்ளவனுக்கு கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்காமல் இருக்கவே மாட்டார். இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசுகிற வார்த்தை ரொம்ப தெளிவாய் பேசுகிறார். எந்த கர்த்தருடைய பிள்ளைக்கு விரோதமாகவும் உங்கள் கரங்களை நீட்டிராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. கரம் மட்டும் இல்ல, வாயை நீட்டிடாதீங்க. ரூம்குள்ள உட்காந்துட்டு அடுத்த ஊழியக்காரங்களை குறித்து டிஸ்கஸ் பண்ணிடாதீங்க. நிறைய காரியங்களை நாம் பார்க்கலாம். அவங்களுடைய மைனஸும் பார்க்கலாம், பிளஸும் பார்க்கலாம். பிளஸை பார்க்கும்போது அந்த நற்குணம் நமக்கு இல்லை என்றால் எடுத்துக்கொள்வோம். மைனஸை பார்க்கும்போது இப்படிப்பட்ட தீய குணங்கள் நமக்கு வராதபடிக்கு கர்த்தர் நம் ஆவி ஆத்ம சரத்தை காப்பாராக என்று சொல்லிட்டு அவர்களுக்காக வேண்டிக் கொள்வோம். இந்த நல்ல மனப்பக்குவத்தின் இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தை, யாருக்கு விரோதமாகவும் உங்கள் கைகளையோ வாயின் வார்த்தைகளையோ நீட்டிராதபடிக்கு காத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் பிறகு நீங்க செய்யற காரியம் மறுத்து போயிட்டு, காரியம் நடக்கல, காரியம் நடக்கவே இல்லை, அப்படியே நின்று போயிட்டு, மறுத்து போயிட்டுன்னா அப்படியே மறுத்து போச்சுன்னா செத்தது போல ஆயிடுச்சு. பிறகு அந்த கை வேலை செய்யல. அப்படி எந்த காரியமும் வேலை செய்யாம போயிடக்கூடாது. நீங்க கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடணுமா? பாக்கிய நன்மை உண்டாயிருக்கணுமா? உங்க கையிட்டு செய்யற காரியங்கள் உங்களுக்கு ஜெயமா இருக்கணுமா? கர்த்தருடைய சித்தம் வாழ்க்கையில பரிபூர்ணமா நடக்கணுமா? தேவன் வைத்திருக்கிற திட்டத்துக்கு நேராக கர்த்தர் உங்களை கொண்டு செல்லணுமா? கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது, பலவீனங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார். மருத்துவமனையிலே பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுப்பாராக.
பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற பரிசை பெற்றுக் கொள்வீர்கள். தடை நீங்கி காரியத்தை வாய்க்க செய்கிறார். வானம் திறக்கப்படட்டும். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அற்புதம் நடக்கட்டும். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த கர்த்தருடைய வார்த்தையை. இன்றைக்கு ஒவ்வொரு வாயின் வார்த்தையில் புறப்படுகிற வார்த்தை தேவனுடைய சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக, செய்கிற காரியங்களெல்லாம் தேவன் சித்தமா இருப்பதாக, கர்த்தருடைய ஆவியான நமக்கு காவல் பண்ணுவாராக. ஆவி ஆத்மா சரீரத்தை காவல் செய்வாராக. Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.